கூட. அப்படி நிறைய பேர் விளக்கம் இல்லாமல் என்ன செஞ்சுக்கிறாங்க, எனக்கு வந்து அவங்க தான் ஷேഖு, இவங்கள்ட்ட சும்மா நான் என்ன செஞ்சுக்கிறேன், படிச்சுக்கிறேன், இவங்க எனக்கு என்ன கிடையாது, ஷேഖெல்லாம் கிடையாது அப்படின்லாம் என்னது இல்லை. அப்படின்னா அப்புறம் என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து குரு துரோகம் செய்கிறீங்க. அதாவது துரோகங்களிலேயே மிகப்பெரிய துரோகம் குரு துரோகம்னு சொல்லுவாங்க. அதை விட பெரிய பாவம் கிடையாது. ஏன்னா கடவுளுக்கு அடுத்து குரு, மாதா பிதா குரு தெய்வம். அதே தான் ஷேഖு. ஷேഖு வந்து அல்லாஹ் ரசூலுக்கு பிறகு ஷேഖு, அல்லாஹ் ரசூலுக்கு பிறகு ஷேഖு. ஷேഖை கொண்டு தான் அல்லாஹ் ரசூல்கிட்ட நம்ம போக முடியும். இப்போ ஷேகுக்கு செய்யக்கூடிய துரோகம் நாம் யாருக்கே செய்கிற துரோகம் தான், அல்லாஹ் ரசூலுக்கே செய்ய செய்யக்கூடிய துரோகம். அப்போ ஷேகர் ஷேகரிடமிருந்து ஒரு கல்வியை நம்ம கற்றுக்கொள்கிறோம்னா நாம் யார்கிட்ட தான் கற்றுக்கிறோம், அல்லாஹ் ரசூல்கிட்ட தான் கற்றுக்கிறோம். இப்போ அவர்களுடைய முறையதுன்னு சொன்னால் நம்ம அல்லாஹ் ரசூலுடைய முறையது தான். அப்படி ஆயிட்டு நம்ம வந்து என்ன செஞ்சோம், ஒரு கண்ணிய குறைவான முறையில் நாம் வந்து ஒரு மட்டமாக ஒரு பலகீனமாக நாம் வந்து நம்முடைய கல்புல நமக்கு என்ன வந்துச்சு, எண்ணங்கள் வருது அப்படின்னு சொன்னால் நாம் அல்லாஹ் ரசூலை கேவலப்படுத்துகிறோம், அல்லாஹ் ரசூலை மரியாதை அவமரியாதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய காரணமாக உண்மையில் அவங்களுக்கு ஒன்றும் அவமரியாதை இல்லை. ஒருத்தன் அல்லாஹ்வை திட்டுறான், அல்லாஹ்வை திட்டுறதுனால அல்லாஹ் கேவலமாக போயிடுவானா? ரசூல்லாவை திட்டுறான், ரசூல்லா திட்டுறதுனால ரசூல்லா கேவலமாக. அவங்க என்னதான் கண்ணியமானவங்க தான், அவங்க அல்லாஹ் என்னதான் கண்ணியமானவன் தான். அவங்களுடைய கண்ணியத்தை யாரும் என்ன செஞ்சிட முடியாது, குறைச்சிட முடியாது. அதே மாதிரி தான் ஷேகுமாருடைய கண்ணியம் அது உயர்வானது தான், அதை யாரும் என்ன செஞ்சிட முடியாது. உலகத்தில் யார் வேணால் பேசலாம். ரசூல்லாவை இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனால் அவர்கள் என்னதான், அல்லாஹ் தஆலா அவர்களை முஹம்மதாக ஆக்கி வச்சிருக்கிறான். எப்படி ஆக்கி வச்சிருக்கிறான்? என்னது, முஹம்மதுனால புகழுக்குரியவர்கள். யாரும் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி தான் அவர்களுடைய குலாமீன்கள், குலாமீன்களாக இருக்கக்கூடிய ஷேகுமார்கள் அவர்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சு வச்சிருக்கிறான், உயர்ந்தவர்களாக ஆக்கி வச்சிருக்கிறான். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். அல்லாஹ்வுக்கு தான் கண்ணியம், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு தான் கண்ணியம். அதற்கு அடுத்து மூமின்கள், அந்த வழியில் யா செல்லக்கூடிய அவுலியாக்கள் ஷேகுமார்களுக்கு தான் என்னது கண்ணியம்னு அல்லாஹ் சொல்லிடுறான். அப்போ அதனால் நாம் வந்து விளங்க வேண்டியது, நாம் எந்த இல்மை யாரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோமோ அவர்களுக்கு நாம் மாணவர்கள், அவர்களுக்கு நாம் சிஷ்யர்கள், அவர்களுடைய சீடர்கள். நமக்கு அவங்க யார்? குருநாதர். அப்போ அவர்களுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும்.